நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சீராக் நாற்பத்தி எட்டு ஒன்றிலிருந்து நான்கு மற்றும் ஒன்பதிலிருந்து பதினொன்று முடிய. இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. மக்கள் மீது பஞ்சம் வர செய்தார். தம் பற்றார்வத்தால் அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். ஆண்டவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பு விழ செய்தார். எலியாவே, உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர். உமக்கு இணையாய் யார் பெருமை பாராட்டக்கூடும்? தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் நீர் எடுத்துக்கொள்ளப்பட்டீர். ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறும் முன் அதை தணிப்பதற்கும் தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும் யாக்கோப்பின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் குறித்த காலங்களில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. உம்மை கண்டவர்களும் உமது அன்பில் துயில் கொண்டவர்களும் பேறு பெற்றோர். நாமும் வாழ்வது உறுதி. சிந்தனை. எலியா வியத்தகு செயல்களில் எத்தனை மாட்சிக்குரியவராய் விளங்கினார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம், இத்திருவருகை காலத்தில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு இணங்க நாம் நடக்கின்ற போது, நாம் அவரோடு ஒன்றித்து செயல்படுகின்ற போது நாமும் எலியாவை போன்று மாற முடியும். எனவே நாம் ஆண்டவருடைய திட்டத்தின்படி செயல்படுவோம். இத்திருவருகை காலத்தில் நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு நம் ஆண்டவர் விட்டு சென்ற அந்த சமாதானத்தை அனைவருக்குள்ளும் பகிர்ந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.